சொல்ல எங்களுடைய இந்த வாரத்துடைய வகுப்பு ஒரு ஸ்டாரம் சொல்ற ஒரு குழந்தையோடு பிறப்போடு சம்பந்தப்பட்ட சட்ட திட்டங்களை பார்த்து கொண்டு வாரம் எட்டு விதமான சட்டங்கள் சம்பந்தப்படும் அதுல முதலாவது நாள் சம்பந்தப்படக்கூடிய மூன்று விஷயங்கள் அதுல அசான் ஏழாவது நாள் சம்பந்தப்படக்கூடிய நான்கு விஷயங்கள் அதில் பெயர் வைக்கிறது அகைக்கா கொடுக்கிறது அந்த முடிவுடைய இடையளவு சதக்கா கொடுக்கிறது எட்டாவது நாளுடைய கடைசியா எட்டாவது விஷயம் எட்டாவது நாள் செய்கிற மிக முக்கியமான ஒரு அமல் இதுக்கு முன்னால வந்த எல்லாமே சுண்ணத்தான அமல்கள் எட்டாவது அமல் வாஜிபான அமல் குழந்தை புறப்போடு சம்பந்தப்படக்கூடிய வாஜிபான அமல் அதுதான் ஹத்னா எங்களை பார்த்தையில அப்படி என்று சொல்லுவோம் ஹத்னா ஹத்னா சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு தலைப்புகள்ல பேச ஏலும் ஆஹ் ஆறு தலைப்புகளாக நாங்க அதுல உள்ள விஷயங்களை பார்க்கறதுக்கு ஏலும் அதை தாண்டி உள்ள சில விஷயங்கள்ல தெளிவுகள் தேவைப்பட்டால் இந்த விடயங்களுக்குள்ளால எங்களுக்கு தேவையான சில செய்திகள் வராம இருந்தால் கேட்டுக்கொள்ளும் இதுல ஒரு சில விஷயங்கள் இந்த வகுப்புல விவரமாக ஆழமாக ஒரு சில விடயங்கள் பேசப்படாது தொட்டு காட்டிட்டு போற ஒரு சில தலைப்புகள் ஆகிக்கும் விவரமாக பேசப்படாது சில நேரம் இந்த சபையுடைய ஒழுக்கத்தை தரத்துல கொண்டும் அது தேவைப்படக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில அந்த விஷயங்களை கேட்டுக்கொள்ள இயலுமாக இருக்கும் குறிப்பாக பெண்களுடைய ஹத்னா சம்பந்தமான விஷயங்களை விவரமாக பேச மாட்டேன் உள்ள விஷயங்களை தேவையான விஷயங்களை மட்டும் ஞாபகப்படுத்தி கொண்டு போற அந்த விஷயங்கள்ல ஏதாவது சம்பந்தப்படக்கூடிய பெண் குழந்தை பிறந்த ஒரு தகப்பன் அழகி சம்பந்தப்பட்டு சம்பந்தமான விஷயங்களை விவரமாக கேட்டுக்கொள்கிறேன் ஹா என்று சொல்றது பொதுவாக இத ஒவ்வொரு தலைப்புகள்ல இத பேசுறது கேளும் ஹத்னா என்று சொல்லக்கூடிய ஒரு அமல மிக முக்கியமான அமல் இதை முக்கியமா இப்ப இன்றைக்கு முஸ்லிம்களையும் தாண்டி இஸ்லாமியர்களையும் தாண்டி அந்நிய பல சகோதரர்கள் அதிலும் குறிப்பாக வைத்திய துறையோடு சம்பந்தப்படக்கூடிய வைத்தியர்கள் எல்லோரும் இத அவங்களோட வாழ்க்கையுடைய மிக முக்கியமான ஒரு அங்கமாக வாழ்க்கையில பெரிய ஒரு அவங்களுடைய சுகத்துடைய ஆரோக்கியத்துடைய ஒரு அங்கமாக இத நினைச்சு செய்யறாங்க இன்னைக்கு செய்யறது மாத்திரமல்ல அந்நிய பிரமத சகோதரர்கள் வைத்தியர்கள் வந்துட்டு எங்கட உள்நாட்டிலும் தான் வெளிநாடுகளிலேயும் தான் இத மக்களுக்கும் அறிமுகம் செய்யறாங்க இது முக்கியமான ஒன்று என்று அறிமுகம் செய்யறாங்க மற்றும் அத பல சகோதரர்கள் இந்த ஒரு அமலை அமலாக இல்லை இதோ அவங்களுடைய உலக தேவைக்காக வேண்டி செஞ்சு செய்யறாங்க அது சம்பந்தமாக பேசுறதாக இருந்தால் இது எங்கட சிப்பு கூடிய வகுப்புன்றதுனால சம்பந்தமாக பேசுறதுக்கு

கிறிஸ்தவர்களுடைய ஒரு செயல்முறைக்கும் இந்த ஹத்னாவுக்கும் மத்தியிலான இடையிலான அந்த உறவு சம்பந்தமாக அங்கு பேசப்படுகிறது நேரடியாக நாங்கள் விஷயத்துக்கு வருவோம் ஹத்னா சம்பந்தமாக ஹதீஸ்கள்ல நிறை நிறை நிறைவாகவே சொல்லப்பட்டிருக்குது அதுல ஒரு சில ஹதீஸ்கள் பிரபல்யமான ஹதீஸ்கள் அதுல திசுராவுடைய ஹதீஸ்கள் என்று சொல்லுவாங்க நபிமார்களுடைய பண்புகள் பண்புகளை சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் என்று சொல்லி ஐந்து பண்புகள் பத்து பண்புகள் என்று பல ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கிறது அதுல ஒரு ஹதி சேர்ந்த இடத்துல ஞாபகம் செய்ய இது புகாரி சபிள் புகாரியில் வரக்கூடிய ஹதி அபு ஹுரைரா ரதியுல்ல அறிவிக்கக்கூடிய செய்தி ஹம்சும் ஐந்து காரியங்கள் முன்னால உள்ள நபிமார்கள் அவைகளை செய்த கடைபிடித்த ஐந்து காரியங்கள் என்று சொல்றாங்க அதுல முதலாவதாக அறிமுகம் செய்யறது அல் ஹிதான் ஹஸ்னா ஹத்னா என்று சொல்றது இதுக்கு முன்னால் உள்ள நபிமாறுகள் செஞ்ச ஒரு அமல் ரெண்டாவது அலித் தாத் என்று சொல்றது எங்களுடைய மறைவான பகுதியுடைய முடிகளை அகற்றுவது அது சம்பந்தமான முடி சம்பந்தமான கட்டக்கூடிய வகுப்பு எங்களுக்கு பின்னாலே இருக்குது நகம் பெற்றது சம்பந்தமான தனியான ஒரு வகுப்பு இன்ஷா பின்னாலே இருக்குது ஒவ்வொரு தனித்தனியான வகுப்பாக பார்ப்போம் என்று ஏதாவது மறைவான பகுதிகளுடைய முடிகளை அகற்றுவது எல்லோரும் நபிமார்கள் எல்லோரும் செய்த ஒரு சுண்ணாவாக ஒரு வழிமுறையாக இருக்குது மூன்றாவது இறுதி கக்கத்து முடியை பிடுங்குவது என்பதும் இது நபிமார்கள் பின்பற்றி ஒரு சுண்ணாவாக இருக்குது நான்காவது தஹலீமுல் அவ்வாரி நகங்களை வெட்டுவது சம்பந்தம் நகம் வெற்ற சம்பந்த தொடர்பு வழியில நாங்க ரெண்டு வகுப்புல விவரமாக பார்ப்போம் நகம் வெற்றதோட சம்பந்தப்பட்ட நுணுக்கமான பல செய்திகள் இருக்குது நாங்க நடைமுறையில அமுல்படுத்த வேண்டிய பல விஷயங்கள் அதை நாங்க விவரமாக பார்ப்போம் அடுத்தது ஐந்தாவது மீசையை கத்தரித்தல் தாடி சம்பந்தமான பத்து விஷயங்கள் வருது அதுல இன்னும் பல விஷயங்கள் உள்வாங்க பட்டீக்குது அடுத்து ஒரு ஹதீஸ் இருக்குது பெண்கள் சம்பந்தமான இது ஒரு பொதுவாக ஆண்கள் சம்பந்தமாக வரக்கூடியது பெண்களுக்கு முகத்து நாய்க்குதா என்ற ஒரு செய்தி எங்களுக்கு சில நேரங்கள்ல புது சாகரிக்கலாம் சில நேரம் கேள்விப்பட்டியலாம் அந்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னால அதுக்கு ஆதாரமாக வரக்கூடிய பிரதானமான ஒரு ஹதீஸ் இது சுனனு அதிதாவுதுல வரக்கூடிய ஒரு செய்தி உம் அபியா அல் அம் என்று சொல்லக்கூடிய சஹாபியா பெண்மணி அவங்க இந்த செய்திய சொல்றாங்க ஒரு பெண் பிரபல்யமாகவே இருந்தாங்க அவங்க பெண் குழந்தைகளுக்கு ஹசுனா செய்விக்க செய்யக்கூடிய பெண்ணாக பிரபல்யமாக இருந்தாங்க மதியனால சுரதா சொந்த காலத்துல ஒரு பெண்மணி முவல்லிதாக்கள் முவல்லிதாக்கல் என்று சொல்வோம் அது வந்துட்டு பிரசவ அந்த வைத்தியத்தை செய்யக்கூடியவங்க பிரசவத்துடைய அந்த இதை செய்யக்கூடியவங்க இன்றைக்கு எங்கட மருத்துவீச்சுகள் என்று சொல்லுவோம் அது இன்றைக்கு எங்களோட அரசாங்கத்திலையும் அனுமதி இல்லை என்றதுனால அது மங்கி மறைஞ்சி பேசி அந்த காலத்துல அந்த முகலிதாக்கள் மருத்துவீச்சுகள் இருந்தா அதே போல பெண் குழந்தைகளுக்கு ஹத்னாவுடைய விஷயத்தை செய்விக்கக்கூடிய அது கண்டு பெயர் பெற்ற ஒரு பெண் இருந்ததாக உம் அன்சாரியா ரவி அல்லாஹான் சொல்றாங்க சொல்லிட்டு சொல்லுவாங்க சரத அந்த பெண்மணிக்கு சொன்னாங்களா அஹ் அர்த்தங்களையோ அல்லது அதனுடைய விளக்கங்களையோ அந்த இடத்துல நான் சொல்ல இல்லை அதுல பொதுவாக உருவார்த்தை மட்டும் சொல்றேன் இதுல வாரதுடைய ஒரு சாராம்சம் ஆண்களுடைய ஹத்னாவுடைய பகுதியில எந்த எந்தளவுக்சிமம் அது அந்த சொல்லப்பட்ட பகுதியை பூர்ணப்படுத்துறதுக்கு அதிகப்படுத்துறோமோ அது நல்லது பெண்களுடைய கத்தனாவுடைய பகுதியில அந்த அளவை குறைத்து கொள்வதில் அளவு இருக்கிறது என்பதுதான் அதிக சுருக்கம் அளவு மிக குறைவான அளவு அந்த இடத்துல எடுக்கப்படுறது சம்பந்தமாக அதனுடைய பெண்கள் சம்பந்தமான செய்திகளை பெண்களுடைய தனியான வகுப்புகள் அல்லது அது சம்பந்தமான தேவை உள்ளவங்க தனிப்பட்ட முறையில செய்யும் பொதுவான சபைகளுக்கு அது ஒரு அஹ் ஒரு சபை ஒழுக்கமாக நான்

செய்தி சில நேரம் எங்களுக்கு புதுனமாக்கலாம் புதுசாயிக்கலாம் சரி அப்படி செஞ்சில்லாட்டி என்ன செய்யறது இப்பதான் கேள்விப்பட்டோம் அல்லது கொஞ்ச காலம் அந்திம காலங்களில் தான் கேள்விப்பட்டோம் என்ற அது சம்பந்தமா நான் பேசுறதுக்கு அப்ப கடைசி வரைக்கும் இருந்தா அந்த செய்தியை கேட்க மாக்களத்துல பொதுவாக நான் ஷாப்பிடி மதுகபுட்டை அடிப்படையில தான் பேசுறேன் எனதுனால அந்த விஷயங்களை பேசிக்கொண்டு போறேன் வாஜிப் பொதுவாக ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் சரி வாஜிப் எப்ப எந்த நேரத்துல வாஜிபாகும் சின்ன பிள்ளை நேரத்துல செய்யறதா எந்த நேரத்துல செய்யறது எந்த எத்தனையாவது நாலுல செய்யறது அல்லது எத்தனையாவது வயசுல செய்யறது நாற்பதுல செய்யறதா ஏழுல செய்யறதா ஏழு வயசுல செய்யறதா என்ற விஷயங்கள் எல்லாம் நீக்குது சரி இமாம் நவீ ரஹமத்துல்லாஹி அலி இல்லையா அவங்க சொல்றாங்க தன்னுடைய முஸ்லீம் ஷரீஃப் உடைய விரிவு நூல்ல ി ആണുപ്പിനും മീതും അത് വാജിബ് ചെയ്യുൾ മഹ്താജ് കൂടിയ നൂല് ഇമം வார்த்தைகளை நினைவுபடுத்துற ஆண்கள் பெண்கள் ரெண்டு தரப்புக்கும் சில குழந்தைகள் இஸ்லாமத்தில் பிறந்திருக்கிறாங்க அதாவது ஹத்தினா செய்யப்பட்ட நிலைமையில சில குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க இந்த காலத்திலையும் பிறக்குறது அது முடியாத அசாத்தியமான காரியம் என்றும் சொல்ல முடியாது மௌஜிசா நபிமார்களோட மட்டும் சம்பந்தம் அப்படி ஒன்றா அல்லது சில நேரங்கள்ல சாதாரண குழந்தைகள் கூட அஹ் ஹத்தினா செய்யப்பட்ட நிலைமைகள்ல பிறந்திருக்கலாம் நாங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம் ஒருவேளை அப்ப அப்படி ஒரு குழந்தை ஹத்தினா செய்யப்பட்ட ஒரு அமைப்புல பிறக்குதாக இருந்தால் அந்த குழந்தைக்கு ஹத்தினா செய்யறதான்னு கேட்டா இல்லை ஆஹ் ஹத்னா செய்யப்பட்ட நிலைமையில பிறந்த இல்லாத ஆணாக பெண்ணாக இருந்தால் அவர்களுக்கு ஹத்னா செய்வது வாஜிப் அல்லாஹு அனித்தவியா இப்ராஹிம் ஹனீஃபா இப்ராஹிம் அலிஹலாம் அவர்களுடைய மார்க்கத்தை அல்லாஹு எங்களுக்கு அப்படி டோட்டல் அந்த மார்க்கத்தை அப்படி தந்துட்டு எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் எங்களுக்கு தந்திக்கலாம் അപ്പൊ അന്ത മാർക്കത്തിൽ ഇബ്രാഹിം അലി ഇസ്ലാത്തുടേ മാര്ക്കത്തിലുള്ളത് ഹദ്നാ കൂടിയത് ഇബ്രാഹിം അലി ഇസ്ലാം അവർ എന്തായാലും വയസ്സിലെ ഹത്ത്നാ ചെയ്തുകൾ അവരുടെ ഹസ്നാ ഉയ നികു എ ഇടംപെട്ടത് എന്തെല്ലാം തസീരുടെ ഹജീഫുകളുടെ കരന്തങ്ങൾ തെളിവുക പതിവ് ചെയ്യപ്പെട്ടിരിക്ക സഭയ്ക്ക് ചെല്ല വേണ്ടിയ അവശ്യം നീക്കാതെ അഹ് ഇതിലെയും നാ തീകരണ അത് ബുഹാരിലെ മുസ്ലീം വരക്കൂടി ആഹ് നൂറ്റി ഇരുപത് വയസ്സ് എൻ്റെ ഒരു കരത്തി എൺപതാവ് വയസ്സ് എന്ന കരത്തീക്ക് இப்ராஹிம் அலி அலாம் அவர்களுக்கு ஹத்ரா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்துல சரி எப்ப வாஜிபாகும் என்று கேட்டா ஒரு பருவ வயது அடைஞ்சதுக்கு பின்னால ஆண்களை பொறுத்தளவுல பருவ வயதை அடைஞ்சதுக்கு பின்னாலதான் வாஜிபாக ஆகும் ஏன்னா ஒரு வாஜிப பிற்படுத்துறது என்றது குற்றம் தானே சரி வாஜிப் ஒரு கடமை கடமையாக ஆகிட்டால் அந்த கடமையை பிற்படுத்துவது குற்றமாக ஆகும் அப்ப எப்ப அந்த குற்றம் பிற்படுத்தினால் குற்றம் என்ற ஒரு இடத்துக்கு வருவோம் என்றால் பருவ வயதை அடைஞ்சதுக்கு பின்னாலதான் பருவயது அடைஞ்சதோடு தான் ஆம்பளை புள்ளா பொதுவாக வயசால பதினஞ்சு வயசுல பருவ எதை அடைவாங்க அது வயது அல்லாம பருவ வயது அடையக்கூடிய வேற காரணங்கள் அவங்களுடைய இஸ்கலினமாகிறது அவங்களுடைய கா புற காரணங்கள் அவங்களுடைய மறைவான பகுதிகளில் அந்த முடிகள் முளைக்கிறது இதெல்லாம் அவங்களோட வயசை அடைகிறதுக்குரிய அடையாளங்களாக மறக்கிறது சொல்லப்பட்ட விஷயங்கள் அது தனியான தலைப்பு ஏதோ அடிப்படையில உங்க பருவ வயதை அடையும் அடைஞ்சதுக்கு பின்னாலதான் அது வாஜிபாக ஆகுது வளமாக்கல் ஹஜப் ஹஜர் மொஹுல்லா அவர்களும் தெளிவாக பதிவு செஞ்சிக்கிறாங்க ஒருத்தருக்கு பருவ வயதை அடைஞ்சிக்கணும் உள்ளவராகவும் ஒருத்தர் உண்மையில புத்தி இல்லாத சில நேரங்கள் எல்லாம் பாதுகாக்கணும் இப்படியான குழந்தைகள் அல்லாஹ் எல்லாம் அந்த குழந்தைகள் மூலமாக சோரக்கத்தை நசீபாக்கணும் அந்த புத்தி இல்லாத குழந்தைகளுக்கு ஹத்னா செய்யணுமா சில நேரங்கள்ல அவங்க வய அந்த பெரியாலாய்ப்பாங்க செஞ்சு படல ஒரு வாஜிபுட்டு புட்டிக்கிறார் என்று செய்யணுமான்னு கேட்டா புத்தி என்று சொல்றதும் ஹத்னா செய்யறது வாஜிபாகிறதுக்குரிய ஒரு ஒரு நிபந்தனை புத்தி இல்லாதவங்களுக்கு ஹத்னா செய்யறது அவசியமாக ஆக மாற்ற ரெண்டு விஷயம் ஒன்று அடைகிறது ரெண்டாவது புத்தி புத்தி புத்திணம் இது ரெண்டும் இருந்தால்தான் வாஜிபாக ஆகும் இத தெளிவாக விளங்கிக் கொள்றது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கடைசியில கேட்டுக்கொண்டதுக்கு சந்தர்ப்பம் தருவ நிமிஷம் அப்ப இதுக்கு ரெண்டுக்கு முன்னால கட்டாயம் இல்ல சரியோ கட்டாயம் தான் இல்ல ஆனா செய்யறதுக்கு ஏழுமா ஒரு புத்தி இல்லாத ஒரு பிள்ளைக்கு ஹத்னா செஞ்சா பாவமா இல்ல கட்டாயம் இல்ல செய்யலாம் செஞ்சால் அது சுண்ணத்துடைய நன்மை கிடைக்கும் ஆனால் அது அந்த உடம்புக்கு அவருக்கு எந்த விதமான ஆபத்தும் பயப்படப்படாத ஒரு ஒன்று இருக்கிறது நிபந்தனை குழந்தையாக இருந்தாலும் தான் நாங்க பரவாயிச்சிக்கு முன்னாலதான் சாரமா அது அந்த எப்ப செய்றது சுண்ணத்தன்றதை பேச போகல வேலங்குமிங்களுக்கு ஆனால் அந்த உடம்பு உடம்புடைய அந்த உடல்வாகு இதற்கு தாக்கத்தில்லாத இதை தாங்க இயலாத ஒரு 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 இக்குமாக இருந்தால் அந்த நேரத்தில் செய்யறது கூடாது பருவது அடையும் வரைக்கும் நாங்கள் அஹ் தாமதமாக இருக்கணும் என்ற செய்திகள் வருகிறது இது சம்பந்தமாக சின்ன சின்ன செய்திகளை நான் பேச இல்லை முக்கியமான விஷயங்களை மட்டும் போறேன் சின்ன வயசுல செய்யறது கூடுமா கூடும் சின்ன வயசுல கத்தனா செய்யறது கூடுமா கூடும் எட மதுகப பொறுத்தளவுலையும் செய்ய கூடும் ஆனால் சின்ன வயசுல வாஜிபா சரி இப்ப ஒரு உடைய பெற்றோர் பாதுகாவலர்கள் வாஜிப் வாஜிப்தான் இந்த பதினஞ்சு வயசுக்கு பிறகு சுண்ணத் எப்ப கேட்டால் குழந்தை கிடைத்து ஏழாவது நாள் குழந்தை கிடைச்சி ஏழாவது நாள் இப்ப எட்டாவது நாள் தலைப்புல பேசுறேன் அகயாவும் ஏழாவது நாள் வருகிறது ஹத்துனாவும் ஏழாவது நாள் வருகிறது பேரும் ஏழாவது நாள் வருகிறது ஹத்னாவும் ஏழாவது நாள் வருகிறது ஏழாவது நாள் இதுக்கு ஏழாவது நாள் ஹரிசர் வருகிறது இதுல வடமாக்கள் என்ன ஒரு வித்தியாசத்தை எடுக்கிறாங்கன்னா பெயர் வைக்கிறது அகயக்கா கொடுக்கிறது இதுவெல்லாம் அந்த குழந்தைக்கு அவசரப்படுத்துறதன் மூலமாக எந்த அந்த குழந்தைக்கு எந்த விதமான அந்த குழந்தைக்கு எந்த விதமான எஃபெக்டும் பாரதில்லை நலவுகள் தான் கூட அக்கைக்கு அவசரமா கொடுத்துட்டா காப்புறுதி எந்த அந்த ஹதீசுடைய ஹிக்மத்துடைய எல்லாம் நீக்கு பேர் அவசரமாக வச்சிட்டாலும் அதுவும் நலவுகள் தான் அந்த பேர் கூப்பிடுறதுனால துவாக்கள் அல் அல் ஹசன் என்று பார்த்தோம் அப்படியான விஷயங்கள் நீக்குது ஆனால் ஹத்தினாவை பொறுத்த அளவுல ஹத்தினா என்று சொல்றது அந்த உடம்புடைய உடல் உடலோட சம்பந்தப்பட்டது சின்ன குழந்தை அந்த உடம்புடைய அந்த பச்சிலம் குழந்தைக்கு என்ன செய்யும் வயசு கொஞ்சம் அந்த குழந்தையுடைய தோல் சருமம் வந்துட்டு ரஃப் உறுதியாக உறுதியாக அந்த குழந்தைக்கு அதனுடைய நோவு வலியும் இலகுவாக ஆகும் என்றதுனால அதை ஏழாவது நாள் அந்த பிறந்த நாளை கவுண்ட் பண்ற விஷயத்துல இப்போ இன்றைக்கு பகல் ஒரு குழந்தை பிடிச்சி சென்றால் திங்கக்கிழமை பகல் ஒரு மணிக்கு ஒரு குழந்தை புடஞ்சிருச்சு சொன்னால் அசைக்காட விஷயத்துல இந்த இதை முதல்ல நாளா நாங்கள் பார்ப்போம் என்ற செய்தி பார்த்தோம் திங்கள ஒரு நாளாக பார்த்து செவ்வாவை ரெண்டாவது நாளா பார்ப்போம் கத்து விஷயத்துல ஏழாவது நாள் தான் ஆனா என்ன விஷயம் என்றால் பிறந்த நாளிக்குதே இப்ப இப்போ கிழமை பகல் பிறந்த ஆக இருந்தால் அந்த திங்கள் நாள முதலாவது நாளாக பாக்குறது அல்ல செவ்வாவில இருந்து பார்ப்போம் எனவே நாங்க இதோட ஒப்புன்ற நேரத்துல அது எட்டாவது நாள்ல தான் வந்து சேரும் எட்டாவது நாள்ல தான் வந்து சேரும் அந்த இரவுட விஷயங்களையும் நாங்க அத்தைய கால தெளிவாக பார்த்தோம் எனவே அந்த எட்டாவது நாள்ல வழி அந்த பாதுகாவலும் என்ன செய்யறது குழந்தைக்கு ஹத்னா செய்திக்கிறது ஒரு சுண்ண சரி ஒருத்தருக்கு ஏழாவது நாள் அந்த ஏழாவது எட்டாவது நாள் பேச்ச உருவம் எட்டாவது நாள் என்னென்ன விளங்கப்படுத்த இப்ப ஏழாவது ஏழாவது போறேன் இப்ப அந்த ஏழாவது நாள்ல ஒருத்தருக்கு தவறிட்டு உடைய அமல சை இப்ப இவர் எப்ப செய்யறது நாங்க பார்த்தோம் ஏழாவது நாள்ல மிஸ் ஆகினா ஏழுடைய மடங்குகள் பதினாலு இருபத்தி போறது இப்ப ஹத்தினா ஏழாவது நாள்ல தவறினா எப்ப அடுத்த இரண்டாவது ஆப்ஷன் இரண்டாவது நாற்பதாவது நாள்ல நாற்பது எடுப்பான் பிள்ளைக்கு நாற்பது எடுக்கிறேன்னு சொல்றேன் அந்த புள்ளைக்கு நாற்பது எடுக்கிற என்றது சம்பந்தமாக நான் இன்ஷா அல்லா ஒரு தனியான வகுப்பு பேசணும் அது புள்ளட நாற்பதா தாயுடைய நாற்பதா அந்த நாற்பதுக்குள்ள என்ன அடங்குது அந்த நாற்பது என்றதுனால எவ்வளவு விஷயங்கள் சில நேரங்கள்ல சில அறாம்மான விஷயங்கள் அதாவது சில கடமைகள் தொழுகைகள் பாழாக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குது சில நேரங்கள்ல சில கடமைகள்ல குறைபாடுகள் நடக்கிற விஷயங்கள் இருக்குது அந்த நாற்பது என்ற நாற்பதாவது நாள் என்று ஒன்று அது சம்பந்தமாக தனியாக இன்ஷா அல்லா பேசணும் நாற்பதாவது நாள்ல என்ன செய்யறது சரி நாற்பதாவது நாள் முத்தருக்கு தவறித்தால் மூணாவது கட்டம் ஏழாவது வயசுல ஏழாவது வயசுல சரி இது தானா செய்யணும் இதுக்கு முன்னுக்கு பின்னுக்கா என்ன பிரச்சனையா கேட்டா பிரச்சனை இல்ல இது ஒரு முறையாக எங்களுக்கு சொல்லப்பட்டீங்க ஏழாவது வயசு ஏன் அது ஏழாவது வயசு தெரிவு செய்யப்பட்டீங்க என்று கேட்டால் ஏழாவது வயசு தெரியப்பட்டதுக்குரிய காரணம் என்னென்னா தொழுகையை கொண்டு ஏவரது ஒரு ஏழு தான் தொழுமாறு சொல்றது கடமை அப்ப தொழுகைக்கும் இந்த ஹத்துனாவுக்கும் மத்தியில நெருக்கமான தொடர்பு இருக்குது என்ன ஏன் நெருக்கமான தொடர்பு இருக்குது ஹத்துனா செய்யாதவருடைய அவருடைய ஆணுறுப்புல வந்துட்டு அசுத்தங்கள் தங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு விகிதம் அப்ப அது முறையான சுத்தம் செய்ய இல்லை சொன்னால் தொழுக கூடாது அப்ப தொழுகையுடைய அந்த சுத்தத்துக்கும் அஹ் ஹசினாவுக்கும் மத்தியில நெருக்கமான உறவு இருக்கிறதுனால ஏழாவது வயசு அங்க தெரிவு செய்யப்பட்டிருக்குது இந்த மூணாவது படித்தளத்துல சரி ஹசினா செய்யற முறை எப்படி இது எங்களுக்கு தேவைப்படாது இல்லையா அதனால நான் ஆண்களுடைய முறையுமீக்குது பெண்களுடைய முறையை மீக்குது அது செய்யக்கூடியவங்களோ கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு நடத்த போகல சொல்லுவோம் ஏன்னா ஏண்டா இது செல்ல போக்குல சில நேரங்கள் எங்களுக்கு இதுல சரியான புரிதல்கள் இல்லாம போகலாம் உண்டு இரண்டாவது சில சபை ஒழுக்கத்துக்கு மீற ஒழுக்கத்துக்கு அவமரியாதையாக இருக்கலாம் சில விஷயங்கள் என்னதுனால அந்த கல்வி அதாவது வீர அதனுடைய நான் சொல்ல இல்லை ஆண்களுடைய முறையின்னு சொல்ல பெண்களுடைய முறையை சொல்ல இல்லை தேவையானவங்க தனிப்பட்ட முறையில வந்து கேட்டுக்கொள்ள எழுமஷாரல சொலோஹ அறிகுவ செல்லும் அவர்களுடைய ஹத்துனா சம்பந்தமாக தனியான நூலு மீக்குது கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து கிதாபுகள் வாசித்ததுக்கு பின்னாலதான் இந்த வகுப்பு நடக்குது இந்த த ஹத்னா என்ற தலைப்புல நாலு கிதாப் நாலு நூல்கள் பூர்த்தியாகவும் ஒரு நூல் பகுதியாகவும் வாசித்ததுக்கு தான் இந்த வகுப்பு நான் இந்த வகுப்பை செய்கிறது ஹத்னா சம்பந்தமாக அப்போ இதில் சவதாரி சிலமனுடைய ஹத்னா சம்பந்தமாக தனியான ஒரு நூல் எழுதப்பட்டிருக்குது தனியான ஒரு நூல் எழுதப்பட்டிருக்குது சலதாரி சிலம ஹத்னா செய்யப்பட்ட நிலைமையில பிற செஞ்ச நிலைமையில பிறந்தாங்களா என்று அப்படி ஒரு செய்தி வருகுது இல்லை சுலதாரி செலம்மங்களுக்கு அப்துல் முத்தலிப் ஹத்னா செஞ்சார் என்ற ஒரு செய்தி வருகுது இல்ல சலதாரி சலம் அவங்களுக்கு இன்ன ரகத்னா செஞ்சாங்கன்ற ஒரு செய்தி வருகிறது இவைகள் எல்லாம் வச்சு அந்த அது சம்பந்தமாக வருகிறது அதுவும் எங்கிட்ட திக்குகிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல ஒரு தகவலாக சலதாளி செலம் அவங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு தகவலாக அறிக்கிறதுனால ஒரு சும்மா ஒரு ஞாபக மூட்டலோட கடந்து போறேன் இப்ப பாடத்துக்கு வருவோம் டைம் ஆகிடுச்சு மூணு நிமிஷத்துல முடிச்சிருவேன் தொடர்ந்து நான் அடுத்த கிழமைக்கு போவோம் இப்ப நாங்க நிபந்தனைகளை பார்த்தோம் முதலாவது பருவ வயது அடைகிறது வாஜிபாகிறதுக்கு இரண்டாவது மூணாவது அந்த உடலுடைய சாப்பிட்டு மூணு நிபந்தனைகள் விஷயங்கள் சரி எட்டாவது நாளுக்கு முன்னால் அதாவது ஏழாவது நாள் ஏழாவது நாள் பேசின எட்டாவது நாள் எட்டாவது நாளுக்கு முன்னால ஒரு புள்ள கிடைச்சி முதலாவது நாள் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல தான் அதிகம் நடக்குது எங்க இந்த ஹத்துனா அந்த காலம் அந்த காலம் வேண்டா இப்ப நாங்க எல்லாமே ஒரு சிக்க ஒரு ஒன்னு ரத்த உள்ளாக்கல் ரெண்டு ரெண்டுத்த சாப்பிட்டதுக்குள்ள ஆக்கள் இப்ப நாங்க அந்த காலம் வந்து ஹத்திரத்தில் எங்கட இவங்க காலம் எல்லாமே இல்லை இப்போ எங்களோட காலத்துல இருந்தே இந்த மாறிட்டு இப்ப இப்ப எல்லாம் ஹாஸ்பிட்டல்ல அந்த காலத்துல பெரிய கல்யாணம் மாதிரி இப்போ அதில் விஷயங்களும் நீங்க அதை இப்படி அப்படி செய்யலாம் அதுக்கு ஒரு தனி ஆஹ் அதுல அந்த என்ன அதெல்லாம் தூ காசு எல்லாம் தூக்கி போடுவாங்க அந்த காசு யாரும் எடுக்க எடுக்கையிலுமா அப்படி செய்யலுமா அந்த டபி சாப்பிடெல்லாம் தூக்கி தூக்கி வீசுவாங்க அந்த முறையெல்லாம் இப்ப இன்னைக்கு இன்றைக்கு இல்லை எல்லாமே ஹாஸ்பிட்டலோட ரகசியமா முடிஞ்சிட்டு வர்றதுதான் அதுல ஹாஸ்பிட்டல் என்று வார நேரத்துல எங்களுக்கு அந்த ஏழாவது எட்டாவது நாளை கவனிக்கிற விகிதம் அந்த ஏழாவது நாள் ஏழாவது நாள் எட்டாவது நாள் குழம்பிக்கொள்ள கூடாது நான் அத எட்டாவது நாள் இப்ப வாரேன் சரியா அந்த எட்டாவது நாள்ல வந்துட்டு ஆஹ் செய்கிற விஷயத்துல ஹாஸ்பிட்டல் பழக்கம் வந்ததுக்கு பின்னால இந்த ஒரு சுண்ணா மறந்து போகுது சில நேரம் பிறந்த ரெண்டு நாள் டிஸ்சார்ஜ் ஆகி வார அந்த மூணாவது நாளையும் செஞ்சுட்டு வர இரண்டாவது நாள்லயே செஞ்சுட்டு வர பழக்கமும் நீக்குது சில நேரங்கள்ல அப்படி செய்யற செய்யறவங்க ஈக்கிறாங்க தானே இல்லையா அப்படி நடக்கிறன்னு கேள்விப்பட்டங்க அப்ப அதனால அத நாங்க அதுக்கு முன்னால இந்த எட்டாவது நாளுக்கு முன்னால செய்யறது மக்குரு எட்டாவது நாளைக்கு முன்னால செய்யறது ஒரு அமலை நாங்க முறையற்று செய்யறோம் அதனால அதை அதை கவனிச்சு கொள்ளணும் நாங்க அதை முறையாக கவனிச்சு கொள்ளும் இந்த நாளை கணக்கிட்டு அந்த அதை முறையாக அந்த அமலை செய்யறது கவனிச்சு கொள்ளும் எட்டாவது நாளைக்கு பின்னால பிற்படுத்தினா அந்த நாற்பதாவது நாலு அல்லது எட்டு ஏழாவது வயசு அல்லது அந்த பிள்ளையுடைய ஆலாத்த கவனிச்சு நாங்க இடையில செஞ்சு கொள்ள இல்லை சரி இன்னொரு சப்ஜெக்ட் இந்த ஹத்துனாவை ஒரு ஒரு நிகழ்வு மாதிரி செஞ்சு அதாவது கொஞ்சம் சந்தோஷமா கொஞ்சம் வெளிப்படையாக ஒன்னு நாலு அஞ்சு பேருக்கு சொல்லி அப்படி செய்யுமான்னு கேட்டா நான் சொல்றது இப்போ இன்னைக்கு எங்கட ஃபங்க்ஷன் மாதிரி இந்த இலச்சக்கணக்களை செலவழித்து செய்கிறதுக்கெல்லாம் நல்லா இடத்துல வகை சொல்லணும் அப்படி இல்லை சும்மா ஓரளவு சந்தோஷத்துக்கு கொஞ்சம் குடும்பத்தை கூப்பிட்டு சின்ன ஒரு சாப்பாடுண்ட போட்டோ அல்லது எப்படி எப்படி செய்ய பாக்குறோம் என்றால் அதுவும் ஒரு சுண்ணத்து தான் அதுவும் ஒரு சுண்ணத்து தான் சரி ஒத்தர் ஹத்தனா டைம் ஆகிட்டு இதோட முடிக்கிறேன் சார் இந்த வகுப்பு ஒத்தர் ஹத்தனா செய்யாத நிலைமையில மூத்த ஆகிட்டார் குழந்தையோ அல்லது இஸ்லாத்துக்கு வந்தவர் அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில் ஹத்தனா செய் செஞ்சு படாம அப்படி காலம் கடந்து தைத்துட்டு மூத்த ஆகிட்டார் இப்ப மூத்தாகினா ஹத்தனா செஞ்சு போட்டு தான் நடக்கிறதா என்று கேட்டா யாராவது இதுக்கு பதில் செல்லுங்கள் சும்மா எங்களுக்கு கேள்விப்பட்டிக்கிறோம் அல்லது சும்மா எங்களை எங்களை யோசனை இப்படி படுகிறது அப்படின்னு சொல்லி ஆஹ் அது வந்துட்டு தெளிவாக எங்களுக்கு உடமாக்கல் சின்ன பிள்ளையோ பெரிய ஆளோ தாகிட்டால் அங்க ஹத்னா செய்யறது அல்ல செய்யறது அல்ல அது அந்த ஜனாதாவுக்கு செய்யற நாங்க ஒரு வேதனையாக ஆயிரும் அதனால நாங்க அது எங்களுக்கு கடமையும் இல்லை அது அவருடைய கடமை அதோட முடிஞ்சு போகுது என்ற செய்தி ஆஹ் அடுத்தது அந்த ஹத்னா சம்பந்தமான எங்கட நடைமுறையோட சம்பந்தப்பட்ட செய்திகள் ஹத்னா என்று வார நேரத்துல எனக்கு அந்த பொம்புல பிள்ளைக்கு காது குத்துற விஷயமும் நீங்கிறேன் காது குத்துற விஷயம் இன்றைக்கு ஒரு காது ஒரு காதுல ஒன்று குத்தி இரண்டாவது மூணாவது குத்துறது நீக்குது மூக்குல குத்துறது நீக்குது அதை தாண்டி குத்துற விஷயங்களும் நீக்குது அதுகளெல்லாம் உள்ள விஷயங்களை நாங்க அடுத்த வகுப்புல டைம் இருந்தா இதை கத்த முடிச்சுட்டு தொடர்ந்து தொடர்ந்துச்சு பார்க்க பார்க்குவோம் இதோட எங்களை இந்த வகுப்பு முடிச்சு கொள்வோம் கேள்விகள் இருந்தா இன்ஷால்லா கேட்டுக்கொள்ள இருக்கோம்